அவுத்து விட்ட கோயில் மாடு மாதிரி அவன் இஷ்டத்துக்கு போகிறது வேறுது.
திடீர்னு ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்கப்பா.
கையில் போன் இருக்குல்ல, போகிற வெளியில் இங்கே போகிற வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லாம்ல. இப்போ பாரு, அவனுக்கு சேர்த்து உங்கள் அம்மா சமைச்சு வச்சுட்டு வாசப்படியை பார்த்த மணிக்கே நின்றுக்கு இருக்கா. அவனுக்கு சேர்த்து சமைச்சார்ல, அதெல்லாம் வேஸ்ட்டாக தானே போவேன்.
சரி விடுங்கப்பா.
அப்பா, சாப்பாடு வீணாகிறத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. சிக்கன் 65 தானே, மிச்சம் வைக்காம நானே எல்லாத்தையும் சாப்பிட்டுடுறேன்.
என்னடா இவன் பொறுப்புன்ற வார்த்தை அவன் அகராதியிலே கிடையாது போல.
ஆமா, திருச்சியில் அவனுக்கு என்ன வேலை? அதுவும் எனக்கு தெரியாம. ஆ? அதுவும் கல்யாணத்துக்குலாம் போற அளவுக்கு.
டேய், ஃப்ரெண்டோட ஊரு நம்ம ஊரா இருக்கும், பொண்ணோட வீடு திருச்சியா இருக்கும்டா. அப்படிதானே செந்தில?
சரி, அப்படியே கூட இருக்கட்டுமே. நைட்டெல்லாம் வெளியில தங்குற மாதிரி இருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பானே. இப்படி சொல்லாமலாம் போக மாட்டான்.
ஆ அண்ணே, கதிர் ரிசப்ஷனுக்கெல்லாம் போல. நான் பொய் சொல்லிட்டேன்.
பொய்யா?
பொய் சொன்னியா? ஏன்டா?
சரிடா, அவன் எங்க தான் போனான்?
அவன் திருச்சிக்கு தான் போயிருக்கான். ஆனா ரிசப்ஷனுக்கு போல. டிரைவரா போயிருக்கான். வீட்ல யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொன்னான். அதான் சொல்லல.
டேய், எதுக்கு அவனுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்?
அண்ணே, இப்ப அவனுக்கு ஏதோ பணம் தேவைப்படுதாம்.
ஏன் பணம் வேணா என்கிட்ட கேட்டிருக்க வேணாவா?
உங்ககிட்ட கேட்டிருந்தா உடனே நீ கொடுத்துருவியா மாப்பிள்ள? கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா?
இல்ல மாமா, அவன் லாங் டிரைவ்லாம் போனதில்ல மாமா.
போதும் நிறுத்து, அதெல்லாம் அவன் நல்லா தான் ஓட்டுவான்.
இருங்க, அவனுக்கு நான் ஃபோன் பண்ணி பார்க்கறேன். என்ன இவன் போனை எடுக்க மாட்டேங்கிறான்?
அவன் வண்டி ஓட்டிட்டு இருப்பானா இருக்கும். விடியறதுக்குள்ள வந்துருவான். பேசிக்கலாம்.
என்னடா தனியா விட்டுட்டு?